உணவு நம் மூளையை எவ்வாறு பாதிக்கிறது? நமது மூளை தினசரி ஆற்றலின் இருபது சதவீதத்தை பயன்படுத்துகிறது என்பதை நீங்கள் அறிவீர்களா? மேலும் நீங்கள் சாப்பிடும் உணவு உங்கள் மனநிலை, கவனம், நினைவாற்றல் ஆகியவற்றை நேரடியாக பாதிக்கிறது. உணவின் ஊட்டச்சத்துகள் எப்படி உங்கள் மூளைக்கு சென்று சேர்கின்றன? குளுகோஸ் ஆற்றலாக செயல்படுகிறது. ஓமேகா மூன்று கொழுப்பு அமிலங்கள் உங்கள் மூளை செல்களை கட்டமைக்க உதவுகிறது. ஆக்சிஜனேற்றங்கள் மூளையை அழிவிலிருந்து பாதுகாக்கின்றன. ஆனால் மோசமான உணவுகளால் என்ன நடக்கிறது? அதிக சர்க்கரை உணவுகள் உங்கள் மூளையில் திடீர் ஆற்றல் குறைவையும் மனச்சோர்வையும் ஏற்படுத்தலாம். பதப்படுத்தப்பட்ட உணவுகள் மூளையில் அழற்சி உருவாக்கி நினைவாற்றலையும் கவனத்தையும் பாதிக்கலாம். உங்கள் மூளை மிகுந்த திறனுடன் செயல்பட வேண்டுமா? இதோ சில சிறந்த மூளை உணவுகள். கொழுப்புச்சத்து நிறைந்த மீன், நெய், கடலை, சியா விதை, அல்சி விதை நினைவாற்றலை அதிகரிக்க ஓமேகா மூணு கொழுப்பு அமிலங்களை வழங்கும். பழங்கள் உங்கள் மூளை அழிவிலிருந்து பாதுகாக்க ஆக்சிஜனேற்றங்களை கொண்டுள்ளன. நட்ஸ் மற்றும் விதைகள் மூளை செயல்பாட்டிற்கு தேவையான ஆரோக்கியமான கொழுப்புகளை வழங்கும். கருப்பு சாக்லேட் உங்கள் மனநிலையை மேம்படுத்தும். கீரைகள் புதிய மூளை செல்கள் வளர உதவுகின்றன. இந்த உணவுகளை உங்களின் அடுத்த உணவில் சேர்த்து பாருங்கள். உங்களுடைய உணவு மாற்றம் உங்கள் வாழ்க்கையை எவ்வாறு மாற்றி வைக்க முடியும்? ஆரோக்கியமான உணவுகளை சேர்த்த பிறகு சிலர் அதிக கவனம் செலுத்த முடிந்தது, அதிக ஆற்றல் கொண்டிருந்தது மற்றும் நினைவாற்றல் மேம்பட்டது. உங்கள் மூளை ஒரு காரை போன்றது. நீங்கள் சரியான எரிபொருளை வழங்கினால் அது நீண்ட தூரம் பயணிக்க உதவும். உங்கள் உணவில் எந்த மூளை மேம்பாட்டு உணவை சேர்க்கப் போகிறீர்கள்? கருத்துகளில் பதிவிடுங்கள்.